அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோட செகண்ட் லாங் வீடியோ இது. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஃபோர் சிஸ்டர்ஸு. அதில் எனக்கு அடுத்து உள்ளவ, அதாவது எனக்கு முன்னாடி ஒரு அக்கா இருக்காங்க, நான் செகண்டு. எனக்கு அடுத்து உள்ள என்னோடய சிஸ்டருக்கு இன்றைக்கி வந்து கல்யாண நாள். அதனால் நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த இது வந்து ஆல்ரெடி வந்து அவள் பிளான்டாக இந்த கல்யாண நாள் ச ஆனிவர்சரியை வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு முடிவு பண்ணல. அவங்க மாமியார் வீட்டில் தான் எப்போதுமே செலிப்ரேட் பண்ணுவாள். அவங்க மாமியார், அவங்க அவங்க நாத்தனார் எல்லோரும் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த டைம் மட்டும்தான் இவ எங்களை கூப்பிட்டுருந்தா. என்னடா அப்படின்னு கேட்டாக்க, அவங்க மாமியார் வந்து அவங்களோட பொண்ணு வீட்டுக்கு ஏதோ அர்ஜென்ட்ஸ் ஒர்க்காக போயிட்டாங்க, அதனால் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி எங்களை இன்வைட் பண்ணியிருந்தா. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் திடீர்னு கிளம்பி போனதுனால எந்த விதமான முன்னேற்பாடு எதுவுமே அவளுக்கு கிஃப்ட்டு அந்த மாதிரி எதுவுமே வாங்க முடியல. சரி, நீங்கள் கிஃப்டெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. திடீர்னு நாங்கள் வந்து அன்னைக்கு கிளம்பி, அதாவது டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ஏப்ரல் தேர்ஸ்டே அன்னைக்கு வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி போன உடனே வந்து நாங்கள் தான் போய் எல்லா வேலையும் செய்கிற மாதிரி இருந்தது. நான் எங்களோட நாங்கள் த்ரீ சிஸ்டர்ஸு, அப்புறம் என்னோடய தம்பி ஒய்ஃபு எல்லோரும் கிளம்பி போயிட்டு என்ன மெனு பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்ப, இல்லை பிரியாணி பண்ணுறதுக்கான எல்லா ஏற்பாடும் நான் செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி சொன்னால். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் பிரியாணி பண்ணி சிக்கன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையெல்லாம் ரெடி ரெடி பண்ணுறதுக்கு அதுக்கான வேலையெல்லாம் தொடங்கிட்டோம். இவ மூணாவது சிஸ்டர் என் தங்கச்சி, அவளுக்கு அடுத்து ஒருத்தி இருக்கா, நாலாவது சிஸ்டர் அவள். அவள் தான் வந்து இந்த அடுப்பில் வந்து தாளிச்சா வைக்கிறது, ஸ்வீட் கஞ்சி வைக்கிறது, எல்லா வேலையும் வந்து அடுப்பில் அவள் தான் வேலை பார்த்தா. நானும் என்னோடய தம்பி ஒய்ஃபும் சைடில் உள்ள எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துட்டு இருந்தோம். எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தோம். சைட் பை சைடு அக்கா வர லேட்டாச்சு, பெரிய அக்கா. அவங்க வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் தான் வந்தாங்க. நாங்கள் வந்து தங்கச்சி வீட்டுக்கு ஒரு நைனுக்குள்ளே போயிட்டோம். காலை டிஃபனே அங்கே தான் போய் சாப்பிட்டோம். சரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அவள் என்ன சொன்னால், கிரில் சிக்கன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா தங்கச்சி. சரி கிரில் சிக்கன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான அந்த வெசல்ஸு, அந்த கம்பி பாத்திரம், அந்த அந்த அதுக்கான தேவையான எந்த வெசல்ஸும் எங்ககிட்ட இல்லை. பாத்திரம் வசதி வாய்ப்பு இல்லைனாலும் நம்ம கிரில் சிக்கன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணோம். இந்த டிப்ஸ் உங்களுக்காக தான், நோட் பண்ணிக்கோங்க.
மாற்றி யோசிப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு கிரில் சிக்கனுக்கான மசாலா அப்படிங்கிறது புதுசாக எதுவும் கிடையாது. ஆஸ் யூஷுவல் அதே வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, லெமனு இதெல்லாம் போட்டு மசாலாவை நல்லா பெரட்டி வச்சுட்டு சிக்கனை வந்து கோடு போட்டுக்கிறோம். நல்லா எல்லா பக்கமும் மசாலா சாறு இறங்கிறதுக்காக எல்லா பக்கமும் மசாலாவை கோட் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம வந்து அதை ஊற வச்சுருவோம். சிக்கனுக்கு என்னென்ன மசாலா போடணும், எப்படி போடணும், எந்த அளவு போடணும் அப்படிங்கிறத கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. டைம் இருக்கிறப்ப வீடியோ பாருங்கள். இதை என்ன பண்ணணும், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம வந்து இட்லி பானைக்குள்ளே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். பாக்கி வந்து டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து சிக்கன் வந்து முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும். வெந்த சிக்கனை எடுத்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு பட்டரை போட்டு அப்படி திருப்பி கொஞ்சம் இப்படி திருப்பி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு கிரில் சிக்கனோட அந்த ஸ்மோக்கி அந்த ஸ்மெல் வர மாதிரி வரும். நல்ல அரோமா, ஒரு அரோமா வரும். அந்த அரோமாலாம் எடுத்து டேஸ்ட் பண்ணோன்னா அப்படி டேஸ்ட்டாக இருக்கும், அம்புட்டு ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதான் நம்ம மாற்றி யோசித்த மெத்தடு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு வழியாக முடித்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் மணி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் தேர்ட்டிக்குள்ளே முடிச்சிட்டோம் வேலையெல்லாம். நாங்கள் காலையில் போகிறதுக்கு முன்னாடியே தங்கச்சி என்ன பண்ணிட்டேன்னா ரோஸ் மில்கை வந்து போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா. அந்த டைமில் எடுத்து குடிக்கும் போது அமிர்தமாக இருந்துச்சு. அது முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட உட்காந்துட்டோம்.
என்ன ரன்னிங்ல போறாங்கய்யா, ஒருத்தனை ஒருத்தனை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
லஞ்சை முடிச்சுட்டு நாங்கள் பக்கத்துலேயே உள்ள ஒரு வயலுக்கு போயிட்டோம். தங்கச்சி வீட்டு பக்கத்துலேயே போர் செட்டில் தண்ணி நல்லா வந்தது. பிள்ளைங்கெல்லாம் கூப்பிட்டு போட்டு இந்த வெயிலில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.